ஹலோ வணக்கம்.
நான் ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி பார்த்தேன் மச்சான், இவன் ஒயின் ஷாப்பில். இந்த மாதிரி நான் கேஸ் எடுத்துட்டேன்டா, கேஸ் எடுக்க போகிறேன்.
கௌதம் வணக்கம். கௌதம் வாங்க, வணக்கம். சொல்லுங்க கௌதம், சாப்பிட்டீங்களா? என்ன சமையல்? நான் வந்து தமிழ் நண்பா வணக்கம். நண்பா மதிய வணக்கம். வாங்க நண்பா வணக்கம். என்னண்ணா நடைபயிற்சி என்ன அப்படி? இல்லை சாப்பிட்டு இப்போ தான் வெளியே வந்தேன். கரெக்டாக கண்டுபிடிச்சிருவாரு கௌதம். ஆமாம் கௌதம், இப்போ தான் நடந்து வந்த ஒரு இடத்துல உட்காந்தேன். நடைபயிற்சி சாப்பிட்டு நடைபயிற்சியா? தமிழண்ணா சாப்பிட்டு ஏன் பண்ணிட்டுக்கிறேன். தமிழண்ணா வாங்க அப்படிங்கிறாரு. கருப்பசாமி அண்ணா வாங்க வணக்கம். கருப்பசாமி அண்ணா வணக்கம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? கருப்பசாமி அண்ணா வாங்க வணக்கம் அப்படிங்கிறாரு தமிழ். ஆமாங்க, கருப்பசாமி அண்ணா சத்தியமங்கலம் தாங்க. நம்ம லைவில் ஸ்டார்டிங் தான் வந்துட்டு இருக்காரு. வந்தால் நச்சுன்னு ஒரு 2 கமெண்ட் அவ்வளோதான். நம்மளோட வீடியோவுக்கு நிறைய வீடியோ எல்லா வீடியோவும் கமெண்ட் பண்ணுவார். எங்கள் வீட்டில் வந்து பருப்பு உருண்டை குழம்பு சாப்பாடுன்னு அப்படிங்கிறாங்க. பருப்பு உருண்டை குழம்பு சாப்பாடு அப்படிங்கிறாங்க கௌதம். நண்பா எங்கள் வீட்டில் வந்து கொள்ளு பருப்பு ரசம் தயிர் அப்படிங்கிறாங்க. கொள்ளு பருப்பு பரவாயில்லையே நண்பா. தமிழ் நண்பு பார்த்தீங்கன்னா அடிக்கடி இந்த பருப்பு குழம்பு தான் நம்மளை மாதிரி நம்மளும் அப்படியே அந்த பருப்பு குழம்புலாம் நமக்கு சாப்பிட்ட மாதிரி இருக்காது. பருப்பும் நாங்களும் போல் அடிக்கடி பருப்பு நிறைய எடுத்துக்கிறாரு. அந்த பச்சை பயிரும்பார், கொள்ளும்பார், நிறைய எல்லாம் சாப்பிட்ற பரவாயில்ல. அந்த மாதிரி பருப்புகள் நிறைய எடுக்கணுங்க. அதாவது பருப்பு எடுத்தாலும் பார்த்தீங்கன்னா அந்த ப்ரோட்டீன்ஸ் நிறையா சேரும். நல்ல ஒரு எதிர்ப்பு சக்தி உடம்புல. வெள்ளை அணுக்களுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு நன்மை கொடுக்கக்கூடியதான் இந்த பருப்பு ப்ரோட்டீன்ஸ். கௌதம் எனக்கு என்ன விசேஷம் சொல்லுங்கள். கருப்பசாமி லைனில் இருக்கீங்களா? தமிழன்பா என்ன சாப்பாடு?
ராஜபாகியம் வாங்க வணக்கம். தமிழண்ணா வேலைன்னு கேட்குறாரு கௌதம். வணக்கம். Have a beautiful day, have a nice day. வாங்க வணக்கம் ராஜபாகியம், நல்லா இருக்கீங்களா? கௌதம் வீட்டில் தான் அப்படிங்கிறாரு தமிழ் நண்பர். I love you all family அப்படிங்கிறாங்க ராஜபாகியம். தேங்க்யூங்க. சொல்லுங்கள் ராஜபாகியம், என்ன சாப்பிட்டீங்க? என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு? வர முடியும் லைக் பண்ணுங்கள். சாப்பிட்டா சார். டுடே ஸ்பெஷல் என்ன சார் அப்படிங்கிறாங்க ராஜபாகியம். இன்றைக்கி ஒன்றும் ஸ்பெஷல் இல்லைங்க, எப்பவும் போல தாங்க. சொல்லுங்கள் ராஜபாகியம். லைக் டன், தேங்க்யூங்க. உங்களுக்கு என்ன special Rajabakkiyam? All friends and family like and comment and subscribe பண்ணுங்கள் ப்ளீஸ் அப்படிங்கிறாங்க ராஜபாகியம் அவர்கள். தேங்க்யூங்க. அண்ட் சொல்லுங்கள், உங்களுக்கு என்ன ஸ்பெஷல், என்ன சாப்பிட்டீங்க ராஜபாகியம் அவர்களே? Anyway, wish you all the best, all family. Take care, bye bye. See you next live sir. Keep smile அப்படிங்கிறாங்க. ஓகே, தேங்க்யூங்க ராஜபாகியம் அவர்களே. ராஜபாகியம் வாங்க வணக்கம் அப்படிங்கிறாங்க. சிவப்பு காலர் கீரை ரவி என்ன அது பெயர் தெரியல. சிவப்பு கலர்னா அட இது தண்டுக்கீரைங்களா? காலரா தண்டுக்கீரையா கௌதம்? தண்டுக்கீரை தானே சொல்கிறீங்க? அதுதான் சிவப்பாக இருக்கும், நல்லா ரோஸ் கலராக இருக்கும். தண்டு கலர், தண்டு தண்டு தண்டுக்கீரை. ஆ செங்கீரையா? நண்பா அது வந்து தண்டுக்கீரை தான் சொல்லுவாங்க. What is sir, good afternoon sir அப்படிங்கிறாங்க. சாப்பிட்டாச்சு சார் அப்படிங்கிறாங்க ராஜபாகியம் அவர்கள். தமிழ்ன்பா ராஜபாகியம் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களை வந்து வணக்கம் சொல்கிறாங்க. உங்களுக்கு சாப்பிட்டாச்சான்னு கேட்குறாங்க. ஏன்னா அவருக்கு வந்து இங்கிலீஷ் புரியாதுங்க. தமிழ் நண்பா புரியுதுங்களா? ராஜபாகி மேடம் அவர்கள் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வணக்கம் சொல்கிறாங்க. சாப்பிட்டீங்களா சார்னு கேட்குறாங்க. செங்கீரை வந்து தண்டுக்கீரை தான் நண்பா, தண்டுக்கீரை தான் சொல்கிறாரு. தண்டுக்கீரை தான் எங்கள் சைடில் தண்டுக்கீரைம்பாங்க.
நண்பா, எங்கள் ஊர் வந்து சைடு வந்து செங்கீரை என்போம். அது உண்மையான பெயர் தண்டுக்கீரை. ஆமாம், தண்டுக்கீரை தாங்க. இல்லை, செங்கன்னு சொல்லுவாங்க. தண்டுக்கீரை வந்து எல்லா இடத்துலையும் பொதுவாக சொல்கிறது. Anyway all guys tata bye bye அப்படிங்கிறாங்க ராஜபாகியம். ஓகேங்க, ரொம்ப நன்றிங்க ராஜபாகியம், ரொம்ப ரொம்ப நன்றி. லைனில் இருக்கீங்களா? ஒருத்தருமே காணோம். மக்களே கமெண்ட் பண்ணுங்க மக்களே, வெளியேன்னு பார்த்துட்டு இருக்காதீங்க. உள்ளே வாங்க, கமெண்ட் பண்ணுங்க, பேசலாம். வெளியேனே பார்த்துட்டு இருக்காதீங்க. மொட்டை மாடியில் வைத்திருந்தோம் அப்படிங்கிறாங்க. ஓ, அந்த இதில் மொட்டை மாடி தோட்டத்துலையா கௌதம்? அந்த தண்டுக்கீரை பார்த்தீங்கன்னா விட்டிங்கன்னா நல்லா ஆள் உயரம் வருங்க. அப்படி சூப்பராக வரும், பூவெலாம் வரும் அதில், அவ்வளோ அருமையாக வரும். நான் வேணால் ஒரு வீடியோ ஒன்று போடுறேன் பாருங்கள், அனுப்புகிறேன். அந்த தண்டுக்கீரை நான் அப்படியே அறுக்காம விட்டுறேன்னு வச்சுக்கோங்களேன் கௌதம், நல்லா நம்ம உயரத்துக்கு வரும், ஆள் உயரத்துக்கு வரும். ஒரு சூப்பராக இருக்கும் பார்க்குறது, பூவெலாம் வரும். நான் அது ஒரு வீடியோ இருக்குது, போட்டு விட்றேன் கௌதம். மொட்டை மாடியில் வச்சுருந்தேன் அப்படிங்கிறாரு கௌதம். நண்பர்கள் லைனில் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வெளியே நின்று பார்த்துட்டு இருக்காதீங்க, உள்ளே வந்து கமெண்ட் பண்ணுங்கள், பேசலாம். வெளியே நின்று பார்க்காதீங்க, உள்ளே வாங்க, கமெண்ட் பண்ணுங்கள். கட்டணம் எதுவும் வசூலிக்கப்படாது, தைரியமாக வந்து கமெண்ட் பண்ணுங்கள்.
மொட்டை முளைத்து பூச்சி வராமல் இருப்பதற்கு என்ன பண்ணுறது வேணும் அப்படிங்கிறாங்க. கௌதம், அதுக்கு ஒரு மருந்து இருக்குது. நான் ஏற்கனவே சொல்கிறேன்னு சொல்லவே இல்லை. சரி, நான் அனுப்பிவிட்றேன் கௌதம், அந்த மருந்து அனுப்பிவிட்றேன். அப்படியே ஸ்ப்ரே பண்ணிங்கன்னா போதும். லைட்டாக தண்ணியில் கலந்து, நான் சொல்கிற அளவுக்கு கலந்து, ஸ்ப்ரே கன் இருக்கு இல்லையா, அதில் அப்படியே ஸ்ப்ரே பண்ணுங்க. நான் சொல்கிறேன், அந்த மருந்து சொல்கிறேன் கௌதம். அப்பா நான் இனியா பேசுகிறேன் அப்படிங்கிறாங்க. பேசுங்க இனியா, பேசுங்க. சாப்பிட்டீங்களா இனியா? நாங்கள் சாம்பல் தான் போட்டோம், ஆனால் வருது அப்படிங்கிறாங்க. கௌதம், அதுக்கு ஒரு மருந்து சொல்கிறேன் கௌதம். நான் ஏற்கனவே சொல்லவே இல்லை, கொய்யா செடியே சொல்லவே. அந்த மருந்து என்னென்னு சொல்கிறேன். ஓகே, அந்த மருந்து அடிங்க, உங்களுக்கு வந்து ஓரளவுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஒரு 2 வாரத்துக்கு ஒருக்க அடிக்கலாம். மாதத்தில் 2 டைம் அடிக்கணும். இனியா பாப்பா வாங்க வணக்கம் அப்படிங்கிறாங்க கௌதம். இனியா, கௌதம் வந்து உங்களை வந்து welcome பண்ணுறாரு. வணக்கம் சொல்லுங்கள். அண்ணனுக்கு வணக்கம் சொல்லுங்கள். கௌதம் அண்ணா என்ன பண்ணுறீங்கன்னு கேட்குறாங்க. கௌதம் அண்ணா என்ன பண்ணுறேன்னு கேட்குறாங்க. இனியா தங்கம். இனியா பாப்பா வீட்டில் தான் நீங்கள் பாப்பா அப்படின்னு கேட்குறாங்க. கிரண் கேமிங் வாங்க வணக்கம். லைக் பண்ணுங்கள். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? கிரண் கேமிங் அவர்களே சாப்பிட்டு விட்டீர்களா? என்ன சாப்பிட்டீங்க? என்ன சாப்பிட்டீங்க பாப்பா நீங்கள் அப்படின்னு கேட்குறாரு. இனியா, கௌதம் அண்ணா வந்து உங்களுக்கு வந்து என்ன சாப்பிட்டீங்கன்னு கேட்குறாரு. ஆனால் உங்களுக்கு வந்து அது தெரியாது கமெண்ட்டு. நான் சாப்பிட்டேன் ப்ரோ, நீங்கள் சாப்பிட்டுன்னு கேட்குறேன். சாப்பிட்டாச்சுங்க, சாப்பிட்டாச்சுங்க. நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடுங்க? என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு? சாட்டர்டே வந்து என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு? நாளை சண்டே, எல்லாருக்குமே ரெஸ்ட்டு. ஒரு சிலருக்கு ஒர்க் இருக்கும். லைனில் இருக்கீங்களா? ரவி அண்ணா, மலேசியா இப்போ வந்து நல்லா அதிருது போலன்னா, ஓ அப்படி அந்தளவுக்கு கிராண்டாக இருக்கா? இப்போ ப்ரோக்ராம் போயிட்டுருக்கா கௌதம்? மலேசியா இப்போ நல்லா அதிருது என்ன போல அப்படிங்கிற ப்ரோக்ராம் போயிட்டுருக்கா கௌதம்?
ஐயோ! நேற்று யார் கௌதம் அது? நேற்று வேறு நம்ம கேஷுவலாக பேசிட்டு இருக்கிறோம். யாரோ ஒருத்தர் பேர் என்ன வந்து நையி நைன்னு, ஐயோ முடியல என்னால். நாம ஒன்று சொன்னால் அவருன்னு சொல்லிட்டு இருக்கிறாரு. டாடா டாடா, எனக்கு என்ன பண்ணுறேன்னு தெரியல. நாம் இயல்பாக பேசிகிட்டு இருக்கிறோம். அவர் வேற நான் சொல்லும்போது மட்டும் நீங்கள் சொல்லலை அப்படின்ட்டு பேசிகிட்டு இருக்கிறாரு. யார் அவர்? இனிய பாப்பா வாங்க வணக்கம் அப்படிங்கிறாரு தமிழ். 5 மணிக்கு தான் நான் அப்படி 5 மணிக்கா? Okay okay. ஆமாண்ணா அப்படி சிரிக்கிறாரு. இல்லை, நாம் இயல்பாக பேசிகிட்டு இருக்கிறோம். நடுவில் வந்துக்கிட்டு அதை பேசுகிற இதை பேசலை அதை ஓ முடியலனால நேற்று கடைசியில் அப்புறம் ஹைட் பண்ணி விட்டேன். பேசுனா கொஞ்சம் பாசிட்டிவாக இயல்பாக பேசினா பரவாயில்ல. அப்பா ராஜி ஆண்டியும் கவி ஆண்டியும் வரல. இனிமேல் தான் வருவாங்க. ஒர்க்காக இருக்கும் இனியா, ஏதாவது வேலையாக இருக்கும், வருவாங்க. தமிழண்ணா என்ன பண்ணுறேன்னு கேட்குறாங்க. தமிழன்பா உங்களுக்கு தான் இனியா கேட்குறாங்க. தமிழ் அப்பானே சொல்லலாம் நீங்கள். அவர் வந்து அந்த அளவுக்கு வயசு இருக்குது, அப்பானே சொல்லுங்கள். தமிழ் அப்பானே சொல்லுங்கள், அண்ணான்னு சொல்லாதீங்க. இனியா தமிழ் வந்து அப்பானே சொல்லலாம் நீங்கள். அவர் வந்து அப்பா மாதிரி தான். ஹாய் தமிழ் அண்ணா. தமிழ் அப்பானே சொல்லுங்கள், அப்பானே சொல்லுங்கள் இனியா. அவர் அப்பா மாதிரி தான், என் வயசு தான் அவருக்கும். அப்பானே சொல்லலாம். தமிழன்பா லைனில் இருக்கீங்களா? இனிய பாப்பா சாப்பிட்டு கொண்டு இருக்கிறேன் அப்படிங்கிறாரு. என்ன சாப்பிட்றேன்னு கேளுங்க. என்னப்பா தமிழப்பா சாப்பிடுன்னு கேளுங்க. இனியா வந்து செகண்ட் ஸ்டாண்டர்ட் தான் படிக்கிறாங்க தமிழ். இனியா வந்து 2வது படிக்கிறாங்க. அவன் தம்பி தீனா வந்து 1வது படிக்கிறான். 2 பேருமே என்னோடய தம்பி பிள்ளைங்க. லைனில் இருந்தீங்கன்னா மழை மழைன்னு கமெண்ட் பண்ணுங்கள். மழை மழைன்னு பேசலாம். இனிமேல் நாம் கொஞ்சம் பார்த்து தான் பேசணுமா? நம்ம அரசியல் வாரம் மாதிரி அரசியல் வாரம் மாதிரி பேச வேண்டாமா? ஆமாம் கௌதம், நாம் வந்து இயல்பாக பேசுனா நடுவில் போந்துக்கிட்டு இவங்க தேவையில்லாமல் நொய்யு நொய்யு கவுண்டமணி சொல்கிற மாதிரி என்ன நொய்யு நொய்யுன்ற மாதிரி. ஐயோ கடவுளே. அப்புறம் பார்க்குறவன் பாரு ஹைட் பண்ணி விட்டேன்னு. எவ்வளோ நேரம் நான் பொறுமையாக இருக்கிறது?
அதாவது நம்ம எப்பவுமே நம்ம வந்து நம்ம யாரையும் வந்து குறை சொல்லி பேசலை இல்லையா? யாரையுமே நம்ம வந்து இது வரைக்கும் குறை சொல்லி பேசலை, தாக்கி பேசலை. நம்ம சைடு நம்ம உள்ள இதுகளை பற்றி நம்ம சைடை பற்றி நம்ம பேசிட்டு இருக்கிறோம், அவ்வளோதான். மற்றபடி ஒன்றும் கிடையாது. அரசியல்னால் நம்ம வந்து ஒருத்தரை பற்றி நம்ம தாக்கி பேசுகிறது தான் அது வந்து நம்ம அது மற்றபடி நம்ம அதை பற்றி பேச போகிறதில்ல, அது தேவை. கௌதம் லைன் இருக்கீங்களா? என்ன யாரையுமே காணோம். அப்பா சாப்பிட்டியாப்பா அப்படின்னு கேட்குறாங்க. சாப்பிட்டாச்சு ஐயா, சாப்பிட்டாச்சு. நீ சாப்பிட்டியா? என்ன சாப்பிட்றீங்க ரெண்டு பேரும்? இல்லைண்ணா இப்போ தமிழண்ணா வந்து ஒரு படம் பிடிக்கும்னு சொன்னார். நான் ஒரு படம் பிடிக்கும் சொன்ன மணியண்ணா ஒரு படம் பிடிக்கும்னு சொன்னார் அவர். எப்படியோ உள்ள ஏதோ ஒரு சதியை கொண்டு வந்துட்டார் அண்ணா அப்படிங்கிறாங்க. ஆமாம் ஆமாம் கௌதம், ஆமாம் கௌதம், ஆமாம் கௌதம், ஆமாம். அதான் இந்த மாதிரி இல்லை, ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா அதாவது ஒரு சில அந்த நெகட்டிவாக தான் திங்க் பண்ணுவாங்க, நெகட்டிவாக தான் பேச நெகட்டிவாக திங்க் பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஒரு சில நபர்லாம் இருக்காங்க. நம்ம எப்போவுமே நம்ம பாசிட்டிவாக தான் பேசுவோம், நெகட்டிவாக அவ்வளோ பேச மாட்டோம். நம்ம பேசுகிறது எல்லாமே பாசிட்டிவ் தான். அது மற்றவங்களுக்கு வந்து நெகட்டிவாக தெரியுது. நாம் என்ன பண்ண முடியும்? அப்பா நான் வந்து ஐஸ்கிரீம் சாப்பிட்ருக்கோம். ஐஸ்கிரீமா ஏது? யார் வாங்கி கொடுத்தாங்க? எப்படி வந்துச்சு ஐஸ்கிரீம்? வந்து ஐஸ்காரன் வந்தாங்களா? லைனில் இருக்கீங்களா? தமிழ் லைனில் இருக்கீங்களா? தமிழன்பா எங்கே இருக்கீங்க? வீட்டில் தானே இருக்கீங்க? ஃப்ரீயாக தானே இருக்கீங்க? எங்கே லொக்கேஷன் பார்த்துட்டு இருக்காரா? தமிழன்பா எங்கே இருக்கீங்க? வீடியோக்கு ஏதாவது லொக்கேஷன் பார்க்க போயிட்டீங்களா?
தமிழண்ணா அப்படிங்கிறாரு. இருக்காரா இல்லையானு தெரியல கௌதம். கௌதம், நாளைக்கு என்ன சண்டே, என்ன ப்ரோக்ராம் கௌதம்? சண்டே வேறு ஏதாவது வெளியில் போகிற மாதிரி ஐடியாவா இல்லை பசங்களோட? கௌதம், லைனில் இருக்கீங்களா? இனியா லைனில் இருக்கீங்களா? என்னாச்சு, ஏன் கமெண்ட் வர மாட்டேங்குது? இல்லைன்னா வீட்டில் தான் நினைக்கிறேன், நாளைக்கு தான் தெரியும் அப்படிங்கிறாங்க. ஓ அப்படியா? நாளைக்கு சண்டே எங்கேயோ போயிட்டு இல்லாமல் கௌதம். சண்டேனா ஏதோ ஒன்று வேறு எங்கே அங்கே மெயினாக போகக்கூடிய வேறு என்ன இடம் கௌதம் கோயம்புத்தூரில், கோவையில்?